மயிலாடுதுறை மாவட்டம் கிளியனூர் பகுதியில் மத கலவரத்தை ஏற்படுத்தும் வகையில் இஸ்லாமியர் இடத்தில் பிள்ளையார் சிலை வைக்கப்பட்டுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மயிலாடுதுறையை அடுத்த கிளியனூர் கிராமத்தில் முஸ்லிம் மக்களும் இந்து மக்களும் ஜாதி மத பேதமின்றி ஒற்றுமையாக வசித்து வருவதாக கூறியுள்ளனர். இந்நிலையில் அங்கு மத கலவரத்தை ஏற்படுத்தும் வகையில் சின்ன பள்ளிவாசலுக்கு சொந்தமான இடத்தில் நள்ளிரவில் திடீரென பிள்ளையார் சிலையை அக்கிராமத்தை சேர்ந்த சிலர் வைத்துள்ளனர். இதனால் அப்பகுதியில் இந்து முஸ்லிம் இடையே மோதல் ஏற்படும் நிலை உருவாகியுள்ளது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் சமாதானம் செய்த நிலையில் சீர்காழி கோட்டாட்சியர் சுமேஷ், தரங்கம்பாடி வட்டாட்சியர் மகேஷ் ஆகியோர் இரு தரப்பையும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். பிரச்சினை தீரும் வரை முஸ்லிமுக்கு சொந்தமான கறிக்கடையை திறக்கக்கூடாது என அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளதால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.